இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரயில் நிலையத்திற்கு நடந்த பதினெட்டு வயது யுவதிக்கு நடந்த சம்பவம், போலீசார் தீவிர விசாரணை. சுவிஸ் தற்கொலை இயந்திரத்திற்கு எதிராக நடவடிக்கை இல்லை என அறிவிப்பு. ஏ நான்கில் ஏழு வாகனங்கள் ஒன்றாக மோதி கடுமையான விபத்து. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு இப்போது யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். சூரிச்சில் அங்கீகரிக்கப்படாத ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்கும் நபர்களுக்கு தற்போது கூடுதல் நிர்வாக கட்டணங்களோடு இருநூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படுகிறது. எனினும் இந்த விதி விரைவில் மாற்றப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச் மியூனிசிபல் கவுன்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு பிரேரணையை முன்மொழிந்து நகரத்தில் அரசியல் வெளிப்பாடு மற்றும் ஒன்று கூடுவதற்கு அதிக சுதந்திரத்தை அனுமதித்தது. இதையடுத்து புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. சிறப்பு அரசியல் நோக்கங்களுக்காக அங்கீகரிக்கப்படாத ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடும் நபர்கள் இனி தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் அமைதியான கூட்டம் மற்றும் அரசியல் வெளிப்பாட்டிற்கான உரிமையை ஆதரிப்பதாகும். இருப்பினும் அமைப்பாளர்கள் சட்ட செயல்முறையை தவிர்க்கலாம் என்று இது அர்த்தப்படுவதில்லை. பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு முன் அவர்கள் இன்னும் அனுமதி பெற வேண்டும். பங்கேற்பது குற்றமற்றது என்றாலும் ஆர்ப்பாட்டங்களின் போது வன்முறை அல்லது சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டத்தால் தண்டிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இது பொது பாதுகாப்பை உறுதி செய்யும் அதே வேளையில் மக்கள் தங்கள் அரசியல் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்த அனுமதிக்கிறது. சுவிட்சர்லாந்து தனியார் வங்கி மீது பாரிய நிதிச் செலவை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து சட்டமா அதிபர் திணைக்களம் இந்த குற்றச்சாட்டை சுமத்தி வழக்கு தொடர்ந்துள்ளது. லொம்பார்ட் ஓடியர் என்ற தனியார் வங்கி மற்றும் அதன் பணியாளர் மீது இவ்வாறு நிதிச் செலவை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. உஸ்பெகிஸ்தானின் முன்னாள் ஜனாதிபதியின் புதல்வி கருப்பு பணத்தை மறைத்து வைக்க இந்த வங்கி உதவியதாகவே குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இந்த மோசடி சம்பவம் இடம்பெற்றுள்ளது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் விமானப்படை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி அதன் விமான காட்சிகள் மற்றும் கண்காட்சிகளின் எண்ணிக்கையை பாதியாக குறைக்க திட்டமிட்டுள்ளது. இந்த முடிவு பாதுகாப்பு துறையால் அறிவிக்கப்பட்ட செலவினங்களை சேமிப்பது மற்றும் வளங்களை மிகவும் முக்கியமான பகுதிகளுக்கு திருப்பி விடுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த மாற்றம் சுவிஸ் பாரா விங்ஸ் மற்றும் எஃப் ஏ பதினெட்டு சுவிஸ் ஹானட் டிஸ்பிளே டீம்கள் போன்ற பிரபலமான அணிகளை பாதிக்கும். எவ்வாறாயினும் எஃப் ஐந்து டைகர் ஜெட் விமானங்களில் பறக்கும் பெய்ட்ரோயில் சுவிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தங்கள் நிகழ்ச்சிகளை தொடரும். அதே நேரத்தில் மற்றொரு குழுவான பி சி ஏழு குழு அதன் அட்டவணையில் எந்த மாற்றத்தையும் மேற்கொள்ள மாட்டாது.
சுவிட்சர்லாந்தின் புதிய போர் விமானங்களின் அறிமுகம் மற்றும் ஒருங்கிணைப்பில் கவனம் செலுத்துவது இந்த முடிவின் முக்கிய நோக்கமாகும். குறைவான நிகழ்ச்சிகளிலிருந்து சேமிக்கப்படும் விமான நேரம் பைலட் பயிற்சி, செயற்பாட்டு பணிகள் மற்றும் திறன் மேம்பாடு போன்ற மிக முக்கியமான பணிகளுக்கு பயன்படுத்தப்படும். பல தசாப்தங்களாக சுவிஸ் விமானப்படை சுவிட்சர்லாந்திலும் வெளிநாட்டிலும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஐம்பது நிகழ்வுகளை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சர்வதேச நிகழ்வுகளில் பங்கேற்பது விதிவிலக்கான நிகழ்வுகளுக்கு மட்டுப்படுத்தப்படும். இந்த மாற்றம் தேசிய முன்னுரிமைகளுக்கு வளங்கள் சிறப்பாக ஒதுக்கப்படுவதை உறுதி செய்கிறது. அதே நேரத்தில் சில கூடுதல் மாற்றங்களும் திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்கொலை கேப்சியூலான சர்கோ பல மண்டலங்களில் தடை செய்யப்பட்டிருந்தாலும் சர்ச்சைக்குரிய சர்கோ இயந்திரத்துக்கு தடை விதிக்க சிறப்பு மத்திய சட்டத்தை உருவாக்க வேண்டாம் என்று சுவிஸ் அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. தற்கொலைக்கு உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இந்த கேப்சியூல் நாடு முழுவதும் விவாதங்களை கிளப்பியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் நினா ஃபஹர் டியூசல் நாடு முழுவதும் இந்த சாதனத்தின் பயன்பாட்டை தடை செய்யும் ஒரு கூட்டாட்சி சட்டத்தை முன்மொழிந்தார். இருந்தாலும் பெடரல் கவுன்சில் இந்த யோசனையை நிராகரித்தது. அத்தகைய சட்டம் பயனுள்ளதாக இருக்காது என்று கூறியது. சர்கோவை அதன் தற்போதைய வடிவத்தில் தடை செய்வது எதிர்காலத்தில் இதே போன்ற பிற சாதனங்கள் உருவாக்கப்படுவதையோ அல்லது பயன்படுத்தப்படுவதையோ தடுக்காது என்று அவர்கள் விளக்கினர். இதுபோன்ற விடயங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானது என்று அரசாங்கம் நம்புகிறது. அத்துடன் கூடுதல் சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். நவம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஏ நான்கு நெடுஞ்சாலையில் காலை பத்து மணிக்கு பிறகு கடுமையான விபத்து ஏற்பட்டது. ருட்டிஹாஃப் மற்றும் லிண்டன் சாம் சந்திப்பிற்கு இடையில் ஆறு கார்களும் ஒரு டெலிவரி ட்ரக் மோதிக்கொண்டன. இதில் இரண்டு பெண்கள் காயமடைந்தனர். ஐம்பத்தேழு வயதான ஒருவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டன. அதே நேரத்தில் அறுபத்தேழு வயதுடைய ஒருவர் படுகாயமடைந்தார். தளத்தில் ஆரம்ப சிகிச்சைக்கு பின்னர் சுக் ஆம்புலன்ஸ் சேவை மூலம் இரு பெண்களும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். விபத்து காரணமாக மூன்று வழிச்சாலையும் தடைப்பட்டது. ஜுக் மற்றும் லுசன் திசையில் ரொட் க்ரூஸ் மோட்டார் பாதை நுழைவு முற்றிலும் மூடப்பட வேண்டியிருந்தது. பொருட்சேதம் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் நான்கு வாகனங்கள் மிகவும் மோசமாக சேதமடைந்ததால் அவை இழுத்து செல்லப்பட்டன. இந்த விபத்தால் நெடுஞ்சாலையில் கணிசமான போக்குவரத்து தாமதம் மற்றும் நீண்ட போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஜுக் போலீசார், ரோட் குரூஸ் தீயணைப்புத்துறை மற்றும் தேசிய சாலை இயக்க நிறுவனத்தின் ஊழியர்கள் ஆகியோரின் அவசர சேவைகள் சாலையை சுத்தம் செய்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.
விபத்துக்கான காரணம் குறித்து ஜுக் போலீசார் தற்போது விசாரணை நடத்துகின்றனர். எனினும் பல கார்களின் இந்த மோதலுக்கு என்ன காரணம் என்பது இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மீட்பு மற்றும் துப்புரவு பணியின் போது பத்து ஓட்டுநர்கள் விபத்து காட்சியை படம் பிடித்துக் கொண்டிருந்ததையோ அல்லது புகைப்படம் எடுப்பதையோ போலீசார் கவனித்தனர். இந்த நபர்கள் வாகனம் ஓட்டும் போது ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவது சாலையிலிருந்து அவர்களின் கவனத்தை திசை திருப்பியது மாத்திரமல்லாமல் மற்ற சாலை பயனர்கள் மற்றும் அவசரகால சேவைகளின் பாதுகாப்பிற்கும் ஆபத்தை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. வாகனம் ஓட்டும் போது வீடியோ அல்லது புகைப்படம் எடுப்பது கிரிமினல் குற்றம் மாத்திரமல்ல, சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பெரும் ஆபத்தை விளைவிக்கும் என்று காவல்துறை மீண்டும் வலியுறுத்துகிறது. நவம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை அப்பென்சலில் பதினெட்டு வயது பெண் ஒருவர் மீது கொள்ளை முயற்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது. காலை ஆறு இருபது மணி அளவில் பஹ்லேலி பகுதியில் இளம் பெண் ரயில் நிலையத்துக்கு செல்லும் வழியில் நடந்து சென்றபோது இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. அப்போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அந்த பெண்ணின் பின்னால் வந்து அவரது பையை பறிக்க முயன்றார். அதே நேரத்தில் அவர் சத்தமாக பணம் தருமாறு கோரினார். பாதிக்கப்பட்டவர் விரைவாக உதவிக்காக சத்தமாக கத்தத் தொடங்கினார். பெண்ணின் அலறல் சத்தத்தை கேட்டு அருகில் இருந்த குடியிருப்பாளர் ஒருவர் இதனை அவதானித்தவுடன் குற்றவாளி கொள்ளை அடிக்காமல் தெரியாத திசையில் தப்பி சென்றதாக தெரிகிறது. சம்பவம் நடந்த உடனேயே போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டாலும் இதுவரை குற்றவாளியை பிடிக்க முடியவில்லை. குற்றவாளி பற்றி தகவல் தெரிந்தாலோ அல்லது குறிப்பிட்ட சம்பவத்தை நேரில் பார்த்திருந்தாலோ உடனடியாக போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல் தருமாறும் போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுபோன்ற சூழ்நிலைகளில் விழிப்போடு இருக்குமாறும் சந்தேகத்துக்கிடமான எதையும் நீங்கள் கண்டால் உடனடியாக ஒன்று ஒன்று ஏழுக்கு அழைக்குமாறும் காவல்துறை உங்களை கேட்டுக்கொள்கிறது. நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழன் காலை துர்கவ் மாகாணத்தில் உள்ள வாங்கியில் உள்ள ஒரு பள்ளியில் பள்ளி கழிவறையில் அச்சுறுத்தும் செய்தி கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து துர்கவ் கண்டோனல் போலீசார் காலை பத்து இருபது அளவில் விரைந்து விசாரணையை தொடங்கினர். உடனடியாக கண்டோனல் போலீசார் பள்ளிக்கு சென்று விசாரணையை நடத்தினர். சிறிது நேரம் கழித்து ஒரு தாய் தனது மகனோடு பள்ளிக்கு வந்துள்ளார். மேலும் அந்த மாணவர் மிரட்டல் செய்தியை தான் தான் எழுதியதாக ஒப்புக்கொண்டார். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து ஊடகங்களில் கேள்விப்பட்டதாகவும் அது வெறும் ஒரு நகைச்சுவைக்காக எழுதியதாகவும் குறித்த மாணவன் போலீசாரிடம் தெரிவித்தான். மாணவன் விளக்கமளித்த போதிலும் சம்பவம் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இளம் வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. ஏனெனில் அச்சுறுத்தல்கள் கடுமையான சட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்ற அச்சுறுத்தும் செய்திகளின் தீவிர மற்றும் சாத்தியமான சட்ட ரீதியான விளைவுகள் குறித்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தெரிவிக்குமாறு துர்கவ் கண்டோனல் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இத்தகைய அச்சுறுத்தல்கள் நகைச்சுவையாக கருதப்பட்டாலும் அவை கடுமையான கிரிமினல் குற்றங்களாக கருதப்படலாம். அத்துடன் சட்ட அமலாக்க அதிகாரிகள் நிலையான நடவடிக்கை எடுப்பார்கள் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.